Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான முட்டை கிரேவி பார்க்க போகிறோங்க. வீட்டில் முட்டை இருந்துச்சுன்னா இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முறையில் நீங்கள் முட்டை கிரேவி செய்து கொடுத்தீங்கன்னா இந்த முட்டை கிரேவி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, ஊத்தாப்பம், ரொட்டி, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இந்த முட்டை கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு ஏழு எட்டு பூண்டு பற்கள், ஒரு ஏழு எட்டு முழு முந்திரி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு நாலு நிமிஷம் போல் வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் நல்லா மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துருக்கேன். இந்த சூட்டல்லே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். இப்போ ஆறு முட்டை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணி ஆறு முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். முட்டையை வந்து இது போல் கீறிட்டு சேர்த்துக்கங்க. அப்போ தான் நல்லா மசாலா ஊறி வரும். இப்போ முட்டை சேர்த்து நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ முட்டை நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு ஒரு மூணு நிமிஷம் போல். இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துடலாங்க. இப்போ அதே கடாயில் இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, கால் டீஸ்பூன் கம்மியாக சின்ன சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக மிளகு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து வெடித்ததும் நம்ம வெங்காயம், இஞ்சி, பூண்டு, முந்திரிலாம் பேஸ்ட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். ஏற்கனவே நம்ம வதக்கணும் தான், ரொம்ப வதக்கணும் அவசியம் கிடையாதுங்க. ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கிரேவிக்கு மட்டும் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி முட்டையில் உப்பு சேர்த்தாச்சு, கிரேவிக்கு மட்டும் இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போய் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தயிர் சேர்த்துக்கலாங்க. மூணு டீஸ்பூன் அளவுக்கு அதிக புளிப்பு சுவை இல்லாத கெட்டியான தயிரை நல்லா பீட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா கட்டிகள் இல்லாமல் பீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு இதை மிதமான தீயில ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். இப்போ நான் ஒரு ஏழு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணுறேங்க கிரேவியை. இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொரித்து வச்ச முட்டைகளை சேர்த்துக்கலாங்க. இப்போ முட்டை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அடுப்பை சிம்மிலே விட்டுட்டு நல்லா கிரேவியை கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுற நம்மளுடைய முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டுங்க. கஸ்தூரி மெத்தி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக லாஸ்ட்டாக அந்த டைமில் சேர்த்துக்குங்க. நான் இல்லாதனால சேர்க்கலைங்க. கஸ்தூரி மெத்தி சேர்த்திங்கன்னா இன்னும் சுவை அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த முட்டை கிரேவி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முட்டை கிரேவினால எப்பவும் இது போல் செய்வீங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த முட்டை கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, ரொட்டி இது எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. சாதத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.